கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். நமக்கு அவர் தேற்றவாளனாக காணப்படுகிறார். இந்த உலகத்தில் யார் நம்மை புரிந்து கொண்டாலும் யார் நம்மை தேற்றாவிட்டாலும் தேவன் நம்மை தேற்றுகிறவராய் காணப்படுகிறார். பல வேளைகளிலே நாம் பல சூழ்நிலைகளிலே அமிழ்ந்து போகிறோம். தூக்கி விடுவதற்கு ஒருவரும் இருக்காது, அல்லது ஒரு வார்த்தை கூட சொல்லி தேற்றுவதற்கு கூட ஒருவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவன் நம்மோடு சொல்லுவது என்னவென்றால், ஒரு தாய் ஒருவனை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். ஒரு தாய் எவ்வளவாக தேற்றுவாள்? பிறந்த குழந்தையிலிருந்து குழந்தை உருவான முதல் அது பிறந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆனாலும் ஏதோ ஒரு காரியம், ஒரு துன்பம், ஒரு இக்கட்டு வந்துவிட்டதென்றால் அந்த தாய் அவ்வளவாக தேற்றுவார். அந்த தாயின் தேற்றுதலுக்கு நாம் எதையும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. உலகத்திலே அதற்கு நிகர் ஒன்றுமில்லை. அப்படியாக தான் தாயின் அன்பும் தாயின் ஆதரவும் தாயின் தேற்றரவும். அந்த தாயை தேற்றுவது போல நம்மை தேற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்காக ஜீவனையே தந்தவர். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மை தேற்றுகிற தேவன் நம்மோடு தான் இருக்கிறார். அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நாம் அவரை அறிந்தால் நலமாயிருக்கும். நாம் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டால் நலமாயிருக்கும். நாம் அவர் நம்மோடு இருக்கிறதே நாம் விசுவாசித்து நாம் அனுபவிக்கும் பொழுதுதான் அவர் நம்மை தேற்றுகிறதையும் நாம் உணர்ந்து நாம் தேற்றப்பட முடியும். மேலும் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். எருசலேம் என்றால் தேவனுடைய பட்டணம். நாம் தேவனுடைய சந்நிதியிலே வரும் பொழுது நாம் தேற்றப்படுவோம். இந்த உலகத்திலே பலவித காரியங்களை நாம் நாடி ஓடலாம். நமக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று சில மனிதர்களிடத்திலே போகலாம், சில இடங்களுக்கு செல்லலாம். எதை செய்தாலும் நமக்கு ஆறுதல் இந்த உலகத்திலே கிடைக்காது. ஆனால் நம்மை படைத்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை தாயை போல ஆற்றுகிற தேவனாக நம்மோடு இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இயேசு சொன்னார். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது இயேசு சொன்னார், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். அதற்கிடையில் பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனை அனுப்புவேன். அவர் வந்து உங்களை தேற்றுவார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை ஆற்றுகிற தேவன் மட்டுமல்ல, நம்மை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல. திக்கற்றவர்கள் என்றால் எந்த ஒரு உதவியும் இல்லாமல், எந்த ஒரு வழியும் இல்லாமல், என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்திருக்கிற நேரம் நபர்கள்தான். அந்த திக்கற்ற நிலைமைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நம்மை ஒரு போதும் தேவன் அனுமதிப்பதில்லை. அவர் நம்மை திக்கற்றவர்களாக விடமாட்டார். ஆகவே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் நமக்கு தருகிற ஆறுதலை பெற்று பலனடைவோம். அவருக்காக வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களை தாயைப் போல தேற்றி எங்களை ஆற்றி திக்கற்றவர்களாக எங்களை விடாமல் உம்முடைய பிள்ளைகளாக சேர்த்து எங்களை வழி நடத்துகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.